அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபராகத்துஹு. இன்று நாம் மனிதனை படைப்பதற்கு முன் இருந்த ஒரு மர்மமான ஆனால் மிக முக்கியமான ஒரு படைப்பின் உண்மை கதையை பார்க்கப் போகிறோம். அந்த படைப்பு இப்லீஸ். அவர் யார்? அவர் எப்படி படைக்கப்பட்டார்? வானவர்களின் தலைவராக இருந்த அவர் ஏன் அல்லாஹ்வின் சாபத்திற்கு ஆளானார்? வாருங்கள், இந்த ஆழமான பயணத்தை தொடங்குவோம். மனிதனை படைப்பதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ் ஜின்களை படைத்தார். எப்படி? மாரிஜின் மின் நார், அதாவது புகையில்லாத நெருப்பின் கொழுந்திலிருந்து, இந்த கூட்டத்திலிருந்து உருவானவர்தான் இப்லீஸ். அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் ஒரு மாபெரும் அறிவாளி, ஒரு சிறந்த பக்தர், இறைவனை வணங்குவதில் தலை சிறந்து விளங்கியவர். அவருடைய பக்தி, ஞானம், கட்டுப்பாடு ஆகியவை அவரை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றன. எவ்வளவு உயர்ந்த நிலை என்றால், ஒளியால் படைக்கப்பட்ட வானவர்களோடு சேர்ந்து இறைவனை வணங்கும் தகுதியை அவர் பெற்றார். வானவர்களின் தலைவராகவே அவர் கருதப்பட்டார். நினைத்துப் பாருங்கள், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், இப்லீஸ் நெருப்பால் படைக்கப்பட்டவர். இருந்த போதும் அல்லாஹ்வின் மீது அவர் கொண்டிருந்த அதீத பக்தி அவரை வானவர்களோடு சமமாக, ஏன் சில நேரங்களில் அவர்களுக்கு மேலாகவும் உயர்த்தியது. பல ஆயிரம் ஆண்டுகள் இடைவிடாத வழிபாடு, தவம், திக்ர், தாழ்மை, இந்த நற்குணங்கள் அனைத்தும் அவரை அல்லாஹ்வின் நெருக்கமான அடியார்களில் ஒருவராக மாற்றின. சொர்க்கத்தின் காவலராகவும் வானவர்களின் ஆசிரியராகவும் அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. அவருடைய வாழ்க்கை பக்திக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருந்தது. பிறகு ஒரு நாள் அல்லாஹ் ஒரு புதிய படைப்பை உருவாக்க முடிவு செய்தார். அதுதான் மனிதன். மண்ணிலிருந்து, களிமண்ணிலிருந்து முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தார். அல்லாஹ் ஆதமுக்கு தன்னுடைய ரூஹிலிருந்து ஊதினார். அவருக்கு பெயர்களை கற்றுக் கொடுத்தார், அறிவை கொடுத்தார், சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்தார். இது அதுவரை இருந்த படைப்புகளிலேயே ஒரு தனித்துவமான சிறப்புமிக்க படைப்பாக விளங்கியது. அப்போது அல்லாஹ் அங்கே கூடியிருந்த வானவர்களுக்கும் அவர்களோடு இருந்த இப்லீசுக்கும் ஒரு கட்டளையிட்டார். ஆதமுக்கு சஜ்தா செய்யுங்கள், அதாவது சிரம் பணியுங்கள். இது வழிபாட்டுக்கான சஜ்தா அல்ல, மாறாக மரியாதை மற்றும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதற்கான ஒரு செயல். கட்டளை வந்த மறுகணம் அங்கிருந்த அனைத்து வானவர்களும் உடனடியாக சஜ்தாவில் விழுந்தார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் நிற்கிறார். ஆணவத்துடன் தலை நிமிர்ந்து நிற்கிறார். அவர் இப்லீஸ். அல்லாஹ் அவனிடம் கேட்டான், நான் கட்டளையிட்ட போது நீ ஏன் சஜ்தா செய்யவில்லை? அதற்கு அவன் சொன்னான், நான் அவரை விடச் சிறந்தவன். நீ என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், அவரை மண்ணிலிருந்து படைத்தாய். நெருப்பு மண்ணை விட உயர்ந்தது. நான் ஏன் அவருக்குப் பணிய வேண்டும்? அந்த ஒரு நொடி, அந்த ஒரு வார்த்தை, நான் என்ற அகம் பாவம் அது ஒரு துளி விஷம் போலத் தோன்றினாலும் அது அவனை நரகத்தின் படுகுழிக்குத் தள்ளும் ஒரு மாபெரும் வெள்ளமாக மாறியது. அந்த நொடியே அல்லாஹ்வின் கருணையிலிருந்து அவன் விரட்டப்பட்டான். இங்கிருந்து வெளியேறு, நீ சபிக்கப்பட்டவன். நியாயத் தீர்ப்பு நாள் வரை உன் மீது என் சாபம் இருக்கும் என்று அல்லாஹ் கூறினான். அவன் பெற்றிருந்த அத்தனை உயர்வும் அழகும் ஞானமும் பெருமையும் அனைத்தும் அந்த கணத்தில் அழிந்து போனது. அவன் இனி பக்தனான இப்லீஸ் அல்ல. அவன் அல்லாஹ்வின் கருணையிலிருந்து நிராசையானவன், விரட்டப்பட்டவன், ஷைத்தான். ஆனால் அவன் அத்துடன் நிற்கவில்லை. அவன் அல்லாஹ்விடம் அவகாசம் கேட்டான். இறுதி நாள் வரை எனக்கு அவகாசம் கொடு. நான் உன் அடியார்களை வழி கெடுப்பேன். அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலப்புறமும் இடப்புறமும் வந்து அவர்களை உன்னுடைய நேர்வழியிலிருந்து திசை திருப்புவேன். நீ அவர்களில் பெரும்பாலானோரை நன்றியுள்ளவர்களாகக் காணமாட்டாய் என்று சபதம் எடுத்தான். அன்று தொடங்கியதுதான் மனிதனுக்கும் ஷைத்தானுக்கும் இடையிலான அந்த கண்ணுக்குத் தெரியாத யுத்தம். இப்லீஸின் கதை நமக்குச் சொல்லும் பாடம் மிக ஆழமானது. அகம்பாவம், பெருமை, நான் என்ற எண்ணம் அது ஒரு நொடியில் தோன்றலாம். ஆனால் அது ஒரு மனிதனின் முழு வாழ்க்கையையும் அவனது மறுமையையும் அழித்துவிடும் சக்தி கொண்டது. அல்லாஹ்வின் கட்டளைக்கு முன் நம்முடைய சொந்த தர்க்கமோ அறிவோ பெருமையோ ஒருபோதும் பெரிதல்ல. தாழ்மைதான் ஒரு மனிதனை உயர்த்தும். அகம்பாவம் நிச்சயம் அவனை அழிக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் பெருமையிலிருந்து பாதுகாத்து அவனுக்கு கீழ்ப்படியும் நல்லடியார்களாக ஆக்குவானாக. இந்த கதை உங்களுக்கும் எனக்கும் ஒரு நினைவூட்டலாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற இஸ்லாமிய கதைகளை கேட்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்கள் Soultales Islam.